ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம புது வீட்டுக்கு வாசக்கால் வந்து நம்ம வச்சிட்டோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் வந்து பசங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஃபேமிலியிலேருந்து நாங்கள் யாரையுமே கூட்டிகிட்டு போகலை. ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போகணுன்னு தான் நினச்சோம். பட் ஸ்கூல் டைமாகவும் போயிருச்சு. இனி ஒன்று, ஸோ இதை வந்து நாங்கள் யார்கிட்டேயும் பெருசாக செலிப்ரேஷனாக பண்ணுற மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னா கொஞ்ச நாளாகவே வீட்டில் ஒரு சிலருக்கு உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்குது. என்ன காரணம் என்னன்னு எனக்கு தெரியலன்னு போன வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் யாரையும் கூப்பிடல. நானும் அவரும் மட்டும்தான் கிளம்பி இங்கேருந்து காலையில் போயிருந்தோம். இந்த இடம் வாங்கினதுலேருந்து இப்போ கட்டி எல்லாமே பண்ணுற வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த அண்ணாவும் அந்த அக்கா அவங்க ஃபேமிலி தான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ சிவாக்கு வந்து நெருங்கின சொந்தம்தான். அப்புறம் அவங்க இந்த இடம் வாங்கும்போதும் அவங்க தான் சஜஷன் பண்ணாங்க எங்களுக்கு. அவங்க ஊர் பக்கமாக இருக்கிறனால அவங்க சஜஷன் பண்ணியிருந்தாங்க. அப்போ எங்களுக்கும் பிடிச்சிருந்தது, ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கினோம். அவங்க வீடு அங்கே பக்கத்தில் இருக்கிறனால சரி யாருமே இல்லாமல் ஏன் பண்ணணும் அப்படின்ட்டு எப்படியும் அந்த அண்ணா தான் எல்லாமே ஆரம்பித்து வச்சாங்க. நீங்கள் நம்ம பூமி ஃபங்க்ஷன்லேயே பார்த்துருப்பீங்க, அவர் தான் எல்லாமே இந்த பிளான்லேருந்து எல்லாமே பண்ணி கொஞ்சம் ஆரம்பித்து வச்சாங்க. இப்போ வரைக்கும் ஒர்க்கில் எல்லா மெட்டீரியல்ஸ்லேருந்து எல்லாமே கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு பார்த்துட்ருக்காரு. அவங்க ஃபேமிலி ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. சரி அதனால் அவங்களுக்கு வீடு பக்கங்கிறனால சரி அவங்களாவது இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அவங்க வந்திருந்தாங்க, அந்த அக்காவும் பாப்பாவும் வந்திருந்தாங்க. அப்புறம் இன்னொரு அண்ணாவும் அப்படி தான் அவங்க வந்திருந்தாங்க. சரி வேறு யாரையுமே நாங்கள் இதுக்காக இன்வைட் பண்ண அந்த மாதிரியெல்லாம் யாரையுமே கூப்பிடல. டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிலவ அவசர அவசரமாக அந்த வாசக்கால் வந்து எடுத்து ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸில் தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் எந்த இடத்துல வேணாலும் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எங்கே வேணாலும் நம்ம வந்து வாசல் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சரி ஃபஸ்ட்டு பெரிய பெட்ரூமில் வந்துட்டு நம்ம வச்சுப்போம் அப்படின்ட்டு அந்த பெட்ரூமில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சு சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறமா அப்புறம் லைனாக எல்லாமே அன்னைக்கு வந்து வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப டைம் இல்லை, அதனால் எதையுமே எடுத்து வைக்கும்போது என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. அதுக்கப்புறமா சரி இவங்க வந்துட்டு அந்த அண்ணா அதுக்கப்புறமா டைமிங்க்கு நம்ம வச்சுருவோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம நவதானியம் எல்லாமே கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த ஐம்பொன், அப்புறம் அந்த கல், அப்புறம் அந்த நவதானியங்கள் இதெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் போட்டுட்டு கட்டி வச்சு வாசக்காலுக்கு வந்துட்டு பூ அலங்காரம் அதுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து அப்புறமா பண்ணிக்கிட்டாங்க.
ஸோ எங்களோட லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கோம். பட் ஒரு சில காரணத்தினால எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசவும் முடியலை, செய்யவும் முடியல. பரவாயில்ல, இருக்கட்டும். வீடு நல்லபடியாக முடிஞ்சால் அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம். நல்லபடியாக அந்த வீடு முடிஞ்சு இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் குடி போகிற வரைக்குமே கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறனால எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஃபினான்சியலாக நிறையா ப்ராப்ளம் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி நல்லபடியாக நம்ம வச்சு நம்ம வேலையை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். பட் பசங்களை கூட்டிகிட்டு வரலைன்னு எங்களுக்குமே வருத்தம் இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா நேரமும் அவங்க வந்து இருக்க முடியறது இல்லை இல்லையா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக அதுக்கப்புறமா எல்லா இதுக்கும் அவங்க இங்கே தானே இருக்க போகிறாங்க, அப்போ பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே எங்களை மனசை தேத்திக்கிட்டோம். நல்லபடியாக வாசக்கால் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன, அடுத்தடுத்த வேலைகளை பார்த்து அடுத்தடுத்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வாங்கி வீடை ஃபினிஷ் பண்ணுற ஒர்க்கை வந்து பார்க்கணுன்னு சொல்லியிருக்கோம். வீடு ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக எல்லாருக்குமே நாங்கள் வந்து இன்வைட் பண்ணுறோம். நீங்கள் எல்லாருமே வரணும், எல்லாருமே வந்துட்டு எங்களை விஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஆசைப்படுறேன். நீங்கள் எல்லாருமே எனக்கு விஷஸ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். என் மூஞ்சியை பார்த்தாலே தெரியும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அந்த ஒரு சந்தோஷம், நான் ஒரு வீட்டில் போய் இருக்க போகிறேன், அது என் வீடு அப்படிங்கிற அந்த ஒரு ஆனந்தத்துலேயே நான் வந்து இப்போ வரைக்கும் என்ன கஷ்டம் வந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டே மேனேஜ் பண்ணிக்கிட்டு ரொம்பவுமே சந்தோஷமாக அப்படியே லைஃப்பை நோக்கி போய்க்கிட்டே இருக்கேன். மேலும் மேலும் இதை தாண்டி எல்லா விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு போகிறதுக்கான தைரியத்தையும் தெம்பையும் அந்த ஆண்டவன் தான் எனக்கு கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதையும் தாண்டி இன்னும் நல்லபடியாக வாழணும், வாழ்க்கை இன்னும் நிறையா இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து விஷ் பண்ணுங்கள். ஸோ என்னோடய ஆசைகளை நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக எல்லா சாக்ரிஃபைஸும் பண்ணிவிட்டு எனக்காக இருக்கிற என் ஹஸ்பண்டுக்கு பெரிய பெரிய thanks சொல்லணும். அவருக்கு thanks சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகணும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லவர். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அவரையும் நான் வீடியோவில் உட்கார வச்சு கண்டிப்பாக பேச வைப்பேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவர் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரீ ஆகிட்டு கண்டிப்பாக நம்மக்கிட்ட பேசுவார். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.